நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் இந்தியாவின் புவனேஸ்வரைச் சேர்ந்த தனேஸ்வர். நான் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் தற்காலிக பணியில் பணிபுரிந்து வந்தேன். காலப்போக்கில் எனது மூத்த சக ஊழியர்கள் அனைவரும் அவர்களின் பணி நிரந்தரமாக்கப்பட்டது. ஆனால் எனது பதவி உயர்வு இளைய சக ஊழியர்களுடன் சேர்ந்து நீண்ட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. எங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டோம். ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை. நான் வரதீட்சை மாலை அணிந்தேன். எனது வேலை நிரந்தரமாவதற்காக பிரார்த்தனை செய்தேன். அற்புதமாக சில நாட்களுக்குள் எங்களது வேலை நிரந்தரமானது. நான் விரும்பிய இடத்திற்கு இடம் மாற்றம் பெறவும் ஆசிர்வதிக்கப்பட்டேன். மற்றொரு அற்புதத்தையும் இங்கு குறிப்பிட வேண்டும். சுமார் இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒருவரிடம் நிலம் வாங்குவதற்காக முன்பணமாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் கொடுத்திருந்தேன். ஆனால் அவர் எனக்கு நிலம் கொடுக்கவில்லை, என் பணத்தையும் திருப்பித் தரவில்லை. நான் அவரை பலமுறை தொடர்பு கொள்ள வேண்டியிருந்தது. இறுதியாக அவர் எனது அழைப்புகளுக்கு பதிலளிக்க கூட மறுத்துவிட்டார். என்னிடம் எந்த ரசீதியும் இல்லாததால் நான் காவல்துறையில் புகார் அளிக்க முடியவில்லை. வரதீட்சை மாலை அணிந்து ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்த பிறகு அந்த நபர் எனது பணத்தை வட்டியுடன் திருப்பித் தந்தார். இந்த சக்தி வாய்ந்த வரதீட்சை மாலையை அணிந்த பிறகு நாம் பெறும் அருளின் அளவை உணர்ந்தேன். எனது அனைத்து பிரார்த்தனைகளுக்கும் பதிலளித்ததற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு என் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.